அனுதின பரலோக Manna, டிசம்பர் 18. கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நம்முடைய வாழ்க்கையில் ஒழுங்காக நடக்கவும் பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் வாழ்க்கையில் சகிக்கவும் நமக்கு தைரியம் தேவை. உபத்திரவங்களில் சந்தோஷமும் பொறுமையும் இன்றியமையாதது. இவையாவற்றிலும் தேவன் நம்மை தாங்கி வழிநடத்துவார் என்ற விசுவாசமும் தைரியமும் அவசியமானது. மனிதருக்கு பயப்படுவது ஒரு கண்ணியைப் போல நமக்கு முன்பாக இருக்கும். இவை முற்றிலும் நம்மை விட்டு நீக்கப்பட வேண்டும். நம் இரட்சகரும் அழிந்து போகிற மனிதனுக்கல்ல, யெகோவா தேவனுக்கே பயந்து ஆராதனை செய்ய நமக்கு போதித்துள்ளார். நீதிமான் சிங்கத்தைப் போல தைரியமுள்ளவனாகவும், புறாவைப் போல் பெருந்தன்மையும், செம்மறி ஆட்டுக்குட்டியைப் போல் பணிவான குணமுடையவனாகவும் இருப்பான். இவை ஒவ்வொரு கிறிஸ்தவனிடமும் காணப்பட வேண்டும். மீண்டும் இந்நாளுக்குரிய வசனம். கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.